நான் உங்களுக்கு வந்து இப்போ ஒரு மூணு பொருள் சொல்கிறேன். இந்த மூணு பொருளும் உங்களோட பர்ஸில் நீங்கள் வந்து எங்கே கேஷ் வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வைங்க. இது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் பண ஈர்ப்பையும் நெகட்டிவிட்டியும் இது மூணையுமே வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கு, அதாவது நெகட்டிவிட்டியை ரிமூவ் பண்ணுறது, அதிர்ஷ்டத்தை அட்ராக்ட் பண்ணுறது, மேக்னெட் மாதிரி ஒரு விஷயத்தை ஈர்க்கிறது. இந்த பேட்டர்ன் வந்து சைனீஸ் படி ஃபெங்ஷுய் மெத்தட்லையும் இது ரொம்ப அருமையான பேட்டர்ன். அது நம்மளோட கிரகங்களோட அதிர்ஷ்டத்தை ஈர்க்கிறதுக்குமே இந்த ஒவ்வொரு பொருளுமே உங்களுக்கு ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணும். என்ன அந்த மூணு பொருள் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஆறு காயின்ஸ். இந்த காயின்ஸ் ஒரு ரூபாய் காயின்ஸாக இருக்கலாம். இந்த ஆறு காயின்ஸை ஃபர்ஸ்ட் உங்களோட வீட்டில் வச்சு நீங்கள் அதில் கை மேலே வச்சு அதில் ஃபர்ஸ்ட் இன்டென்ஷன் வைங்க. இந்த காயின் எங்கெல்லாம் வச்சுருக்கீங்களோ இந்த இடத்துல இதே மாதிரி மேக்னெட் மாதிரி நிறைய பணம் ஈர்ப்பு உங்ககிட்ட இருக்கணும் அப்படின்னு. ஸோ இது வந்து காயின்ஸாக தான் இருக்கணும், அந்த மெ மெட்டீரியலில் இருக்கணும். ஸோ ஒரு ரூபா காயின்ஸு ஆறு வச்சுக்கோங்க, அதை உங்களோட பர்ஸில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த காயின் கூட ஒரு சின்ன கவரில் வேணால் இந்த காயினை போட்டுட்டு இது கூட கொஞ்சோண்டு சால்ட்டு போடுங்க. நார்மலான உப்பு இருக்குல்ல, அது கொஞ்சோண்டு போடுங்க, ஒரு பிஞ்ச் போடுங்க. இந்த உப்பு எதுக்காக அப்படின்னா, நீங்க ஏதாவது ஒரு முக்கியமான காரியங்களுக்கு போறீங்க அப்படின்னா அதுல இருந்து தடைகள் நீங்கிறதுக்கும், உங்க மேல இருக்க திருஷ்டி நீங்கிறதுக்கும், உங்களோட என்ன பெர்ஃபார்மன்ஸோ அது தடையில்லாம நீங்க வெளிப்படுத்துறதுக்கும், உங்களோட லெவல் நெக்ஸ்ட் ப்ரொமோஷன் ஆகிறதுக்கும், ஸோ நீங்க எங்கேயுமே தடைப்படாம அடுத்த லெவலுக்கு போறதுக்கு இந்த உப்பு உங்களுக்கு ஒரு நல்ல ரெமிடியா இருக்கும். அதே மாதிரி அடுத்த முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா, ஏழு அரிசி எண்ணி எடுத்து அதுக்குள்ள போடுங்க. ஏழு அரிசி. ஸோ ஏழு அரிசி எதுக்காக அதுக்குள்ள போடுறோம் அப்படின்னா, இது வந்து நல்ல நமக்கு பாசிட்டிவிட்டியை கொடுக்கும், நமக்கு நல்ல ப்ராஸ்பரிட்டியை கொடுக்கும், நம்மளோட லைஃப்ல எந்த தடங்களும் இல்லாமல் மகாலட்சுமி அம்சத்தை ஈர்த்து கொடுக்கறது. ஸோ இது எல்லாமே இந்த மூணு காம்பினேஷன், ஆறு காயின்ஸு, ஒரு பிஞ்சு உப்பு, அதுக்கப்புறம் ஏழு எண்ணி அரிசி அந்த கவர்க்குள்ள போட்டு உங்க கூடயே வச்சுக்கோங்க. நீங்க வந்து இதை கண்டினியூஸா ஃபார்ட்டி எயிட் டேஸ் உங்க கூட வச்சு பாருங்க. கண்டிப்பா இந்த கேப்ல உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயங்கள், நீங்க எதிர்பார்க்காத விஷயங்கள் உங்களை தேடி வரும். Thank you.